உலகெங்கிலும் வாழ roja tamil tv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். நம்முடைய ரோஜா தமிழ் டிவியிலே தொடர்ந்து கணிப்புகளை வழங்கி கொண்டிருக்கும் அகஸ்திய ஜீவநாடி ஜோதிடர் பாபு அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். கடந்த பல பதிவுகளில் அவர்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டிலும் மற்ற இடங்களிலும் மழை பெய்யும் என்று சொன்னார்கள். அதுபோல் பெய்து கொண்டிருக்கிறது. சில வெளிநாடுகளில் மழை வெள்ளத்தால் மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படும் என்று சொன்னார்கள். அதே போலும் நடந்து கொண்டிருக்கிறது. வட இந்தியாவில் மும்பை போன்ற இடங்களில் நல்ல மழை வரும் என்று சொல்லியிருந்தார்கள். கர்நாடகா போன்ற மாநிலங்களிலும் மழை வரும் என்று சொல்லியிருந்தார்கள். அதுவும் பெய்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது தென் தமிழ்நாட்டில் மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக நமக்கு அவர்கள் போன பதிவிலே சொல்லியிருந்தார்கள். அதுபோல இப்பொழுது நல்ல மழை பெய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு எந்த மாதிரியான கணிப்புகளை அகஸ்திய ஜீவநாடி ஜோதிடர் பாபு அவர்கள் நமக்கு வழங்குகிறார்கள் என்பதை பற்றி கேட்போம். வாங்க சார், வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ரோஜா டிவி நேயர்களுக்கும் கொரோனா கொடி ரசிகர்களுக்கும். இன்னைக்கு அகஸ்தியன் சொல்லார் பார்ப்போம்.
ஆமாம் சார், நீங்கள் சொன்ன பல பதிவுகளில் சொன்ன மாதிரி நடந்தது.
ஆமாம், மழை.
தேர்தலில் ஆந்திராவில் ஒரு பிரச்சனை வரும் தேர்தலின் போது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
அதுபோல் தேர்தலின் போது மிகப்பெரிய இரண்டு கட்சிகளுக்குள்ள மோதல் பயங்கரமாக இருந்தது.
ஏற்பட்டு
அப்புறம் அது வந்து போலீஸார் துப்பாக்கி சூடு மூலம் அதை அடக்கி தேர்தலை நடத்திட்டாங்க. அது நீங்கள் சொன்னது அப்படியே நடந்தது. இன்றைக்கு நம்முடைய வியூவர்ஸ்க்கு என்ன சொல்லுங்கள்?
சொல்கிறார். இப்போ வந்து தண்ணி மழை வரத்துக்கான வாய்ப்பு வருது. இருந்தாலும் வெயிலோட தாக்கம் குறையாது. மக்கள் ரொம்ப கவனமாக இருக்கும். உணவு வழியில் கரெக்டாக இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த மழை வந்து அதிகமாக வரப்போகுது. அது இல்லாமல் இந்த 16ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதிக்குள்ளே சில மழைகள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. திரும்ப மும்பையில் அதிகமான மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு உண்டு. திரும்ப அங்கே சில குழப்பங்கள் ஏற்படும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து பெங்களூரில் மழை வந்தாலும் கேரளாவில் படகு பகுதியாக இருக்கக்கூடிய இடத்துல சில இடத்துல மழைகள் வரும். தமிழ் சென்னையிலையும் ஒரு இடியுடன் கூடிய மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு. எல்லாம் மழை எதிர்பார்க்குறாங்க. சென்னையில் வரல, சின்ன சின்னது வருது எங்கெங்கேயோ. ஆனால் நல்ல ஒரு மழை எதிர்பார்க்கக்கூடிய நிலைமை இருக்குது. சொல்கிறார். ரெண்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கடலில் கொந்தளிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதிகமான கடல் அலைகள், ரொம்ப அலைகள், அந்த காற்று அலையோடு மோதக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். ஸோ மக்கள் கொஞ்சம் கவனோட, மீன் பிடிக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் ரெண்டாவது என்ன சொல்கிறேன், ஆழமான நடுக்கடலில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல பூகம்பம் ஏற்படும். அந்த பூகம்பம் ஏற்படுறதுனால இந்த அலைகள் வந்து கொஞ்சம் வழிகள் ஏற்பட்டு, அதே நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய இந்தோனேஷியாவில் இப்போ ஏற்கனவே வந்து அந்த இது வந்து கக்கிடுச்சு உங்களுக்கு எரிமலை இப்போ நம்ம சொன்னோம். அதே மாதிரியா அதே இடத்துல இன்னும் கொஞ்சம் அதிகமாக கக்கக்கூடிய நிலைமை ஏற்பட போகுது. அந்த நிலைமை ஏற்படுறதை நம்ம பார்க்க போகிறோம். Singapore இல் ஒரு குழப்பம் ஏற்பட போகுது. இது வரைக்கும் இல்லாத ஒரு அரசியல் அங்கே ஏதோ ஒரு சின்ன ஒரு குழப்பம் ஏற்படுறதை பார்க்க போகிறோம்.
அது இல்லாமல் ரெண்டு கண்ட்ரியில் பணம் வைக்க வருது. அது இல்லாமல் முக்கியமாக இப்போ srilanka வில் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுறதை பார்க்க போகிறோம். அது இல்லாமல் லண்டனில் வந்து எக்கனாமிக் பெரிய குழப்பத்தை ஏற்படுத்த போகுது. அதனால் அங்கே பணப்புழக்கங்கள் ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படக்கூடிய நிலைமை வரதை நம்ம பார்க்க போகிறோம். அமெரிக்காவில் அங்கே அதிபர் அவருக்கு உடம்பு பிரச்சனை வரப்போகுது. அதோட குழப்பங்கள் ஏற்படுறதை நம்ம பார்க்க போகிறோம். நார்த்தில் ஒன்று ஒரு மந்திரி திரும்ப மாட்ட போகிறார். ஏற்கனவே ஆனவராக இருக்கலாம், இல்லை புதுசாக. அது பலவிதமான பிரச்சனைகள் அவர் வழியில் ஏற்பட போகுது. ஏற்கனவே நம்ம சொன்ன ஒரு இது ஏற்பட்டது. அதே மாதிரியா இப்போ ஒன்று ஒன்று ஏற்படுறதையும் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு கப்பல் நடுக்கடலில் வந்து தவிக்க போகுது. அதில் ஒரு கப்பல் எரியதையே நம்ம பார்க்க போகிறோம். என்ன விலை ஏறப்போகுது, எப்படி ஏறுதுன்னு சொல்ல முடியாது. ஏறாகுடமாக ஏறக்கூடிய நிலைமை இருக்குது. அப்படி ஏறப்போ அத்தியாவசிய பொருட்கள் ரொம்ப அதிகமான ஒரு விலைகள் ஏறக்கூடிய நிலைமையாக நம்ம பார்க்க போகிறோம். தங்க விலையை வந்து கொஞ்சம் இறங்கி திரும்ப ஏறப்போகுது. அதோட நிலைமை இது வரைக்கும் பார்க்காத நிலைமை நம்ம பார்ப்போம். ஆனால் இந்த ஜூன் ஜூலையில் சில மாற்றங்கள் வர்றதையும் பார்க்க போகிறோம். ஆனால் ரொம்ப அளவு ரொம்ப ஒரு டிமாண்டிங் இருக்க போது சில மாற்றங்கள் மிகப்பெரிய அளவில் ஏறப்போகிறதையும் பார்க்கலாம். இது வரைக்கும் பார்க்காத ஒரு பெரிய பூகம்பம் எர்த்குவேக் உள்ளே வருது. அது ரெண்டு பாலங்கள் இணையக்கூடிய ஒரு கண்ட்ரி. அந்த பாலத்தோட வழியில் சில இடத்துல வந்து அது உடையக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்க போகிறோம். இல்லை மழையாக இருக்கலாம், இயற்கை சீற்றம் அது மாதிரி கூட வரலாம். ஆனால் கண்டிப்பாக அந்த பாலம் உடையறதை பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டோட முக்கிய ஆலயத்தில் ஒரு குழப்பங்கள் ஏற்பட போகுது. அது மூலிமா மதிச்சுவர் அது விழுறதையும் பார்க்க போகிறோம். ஒரு முக்கிய அரசியல்வாதி அவரோட உடம்பு பிரச்சனையாயிடும். அவர் வந்து மருத்துவத்துக்கு போயிட்டு வர்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். வானவையில் ஒன்று ஒரு கிரகம் நகர ஏற்கனவே நம்ம படித்த ஒன்று இதுவாக ஒன்று, அதே மாதிரி ஒன்று ஒன்று நகர காட்சியும் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் பார்க்காத ஒரு மழை, அதுவும் இந்த மந்த் எண்டில் நீங்கள் வந்து பெங்களூர் இல்லைன்னா ஹூக்ளியாக இருக்கலாம். பெங்களூரில் திரும்ப மிகப்பெரிய கனமழை ஏற்படும். ஸோ ரொம்ப அவங்க கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. சில கடலோர பகுதியிலையோ இல்லைன்னா இந்த மழை இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. அதே நேரத்தில் வந்து ரெண்டு மலைகள் எதிர்பார்க்காத நார்த்துலேயா இருக்கலாம், இல்லை சில இடத்துல எதிர்பார்க்காத அந்த மலைகள் வந்து இன்னும் மிகப்பெரிய சரிவை ஏற்படுத்தும். ஏற்கனவே நம்ம எந்த நிமிஷம்லாம் ஏற்பட்டு இறந்துட்டுருக்காங்க. ஆனால் அந்த நிலை இல்லாமல் இது வேறு ஒரு நிலைமையில் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் கர்நாடகாவில் நீர் வரத்து எதிர்பார்க்காத அளவுக்கு வளர்ந்துடும். தண்ணி வெளியாகிறத பார்க்க போகிறோம். காவிரி ஆறோட இது வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப நிரம்பக்கூடிய அளவுக்கு ஒரு வரக்கூடிய நிலைமையும் பார்க்க போகிறோம்.
பூமியோட சுழற்சி 3 பாகம், அதில் அங்கங்கே வந்து கிராக் விழுது. ஸோ இந்த 3 பாகத்தோட வழியிலையும் மூவ் ஆகக்கூடிய நிலமை, ஒரு இடத்துல கிராக் ஆகக்கூடிய நிலமை இருக்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த சுழற்சினால் சில குழப்பங்கள், சில கண்ட்ரியில் கொஞ்சம் ஆபத்தான நிலைமைகள், இயற்கையோட சீற்றங்கள் ஏற்படுறதை நம்ம பார்க்க போகிறோம். முக்கிய தலைநகரம் அமெரிக்கா இருக்கலாம், அதில் மிகப்பெரிய வெள்ளம் ஏற்படக்கூடிய நிலைமையை பார்க்க போகிறோம். எதிர்பார்க்காத ஒரு பெண்ணோட அரசியல் உயர்ந்துடும், அந்த மாதிரி நிலைமை ஏற்படுறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் நிறைய நிகழ்வுகள் இருக்குது, அதை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். அடுத்த வாரம் நான் அதை பற்றி நான் சொல்கிறேன்.
ம். சார், இப்போ வந்து இந்த ஷேர் மார்க்கெட் வந்து ரொம்ப இதாக இருக்கு, அதை பற்றி சொல்லுங்கள்
என்ன 13-21 சொல்லியிருக்கேன், திரும்ப 16-22 அது வரைக்கும் கேர்ஃபுல்லாக இருங்க. அது இல்லாமல் இந்த மந்த் எண்ட் வரைக்குமே கேர்ஃபுல்லாக இருங்க. நெக்ஸ்ட் மந்த் நல்லா இருந்தாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும், ஃப்ளெக்சிபிள் அதிகமாக இருக்கும். இறங்கிறதுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
சார். இப்போ இந்த மும்பை சூறாவளி வந்து மிகப்பெரிய எதிர்பாராத ஒரு சூறாவளி வந்து வீசி பல பேர் வந்து இறந்துட்டாங்க சார்.
அதன் 3 வாட்டி 4 வாட்டி சொன்னார் நம்ம.
ஆமாம், நீங்கள் வந்து பல தடவை சொன்னீங்க. அது ஏதோ சாதாரணமாக நாங்கள்லாம் எடுத்துக்கிட்டோம். ஆனால் பார்த்தா திடீர்னு 2-3 நாளைக்கு முன்னாடி மும்பையில் இந்த சூறாவளி வீசி மிகப்பெரிய இது. அது மாதிரி இனிமேல் வேறு ஏதாவது இடத்துக்கு வருமா சார்?
என்ன மாட்டி அந்த டவுனில் வந்து கர்நாடகா, அதுக்கு அடுத்த மாநிலம் ஹூக்ளி இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு மாநிலம் இருக்கும். அது இல்லாமல் அந்த பக்கம் இருக்கிற ஒரு மாநிலத்தில் வரலாம். பூனாக்கு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக திரும்ப பாம்பேக்கே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ
பெங்களூர் இல்லைன்னா வாய்ப்பு.
ஆ
பெங்களூரில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சொல்கிறேன், ஏன்னா இந்த மந்த் எண்டில் மிகப்பெரிய இது இருக்குன்றதை சொல்கிறேன்.
ம் ம். சார், இப்போ இந்த செலிப்ரிட்டிஸ் நிறைய பேர் வந்து விவாகரத்துகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த கிரகநிலை மாற்றத்தால் ஏதாவது அந்த மாதிரி ஆகுதா என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள் சார்.
மனசு நிலைமை நல்லா இருந்தால் போதும், புரியுதானே? கிரக நிலையை வேணலாம்.
ம் ம்
மனசு எப்போவுமே ஒரு வலுவான வழியை எடுத்து போனால் எந்த கிரகத்தையோ எந்த நிலையிலையும் நம்ம வெளி பண்ணலாம்.
ம்
ஸோ நம்மளோட கர்மாக்கள் இன்னும் அதிகமாகிக்கினே போகாமல் வாழ்க்கையோட வழி என்ன தேவையோ அதை நம்ம பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து அவங்க புரிஞ்சுக்கணும்.
ம்
இதுதான் வாழ்க்கைன்னு அவங்க நினச்சிட்டா நம்ம எதுவும் பண்ண முடியாது.
ம். ஏன்னா ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு.
அதுதான்.
அவங்க அதை பார்த்து நம்மளுடைய ஜென்ரல் பீப்புள், சாதாரண மக்களும் அந்த வழிகளில் நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. அதுக்காக தான் கேட்டிருக்கேன் சார். அது வந்து நீங்கள் நல்லா சொன்னீங்க. அடுத்து வந்து சார், இப்போ இந்த மழை பெஞ்சிட்ருக்கு, இதனாலெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் ஏதாவது பெரிய வெள்ளங்கள் அது இது வந்து பாதிப்பை ஏற்படுத்துமா?
சென்னையில் இடியோட கூடிய மழைகள் இரவில் வரதுக்கான வாய்ப்பு உண்டு. சில இடத்துல ரொம்ப அதிகமாக வரலாம். ஆனால் வந்து நின்றுடும். அப்போ இந்த போஸ்ட் கம்பங்கள் சிலரெல்லாம் வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க.
சார் ரொம்ப மகிழ்ச்சி சார். ஒரு அருமையான கணிப்பை இந்த வாரம் வழங்கியிருக்கீங்க.
கண்டிப்பாக சார்.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் சார். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ரோஜா டிவி நேயர்களுக்கும் கொரோனா கொடிய ரசிகர்களுக்கும் இன்னும் நிறைய இருக்குது அகஸ்ட் சொல்லுவார். வணக்கம்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.